அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்கு என்ன வீடியோனா, நிறைய பேர் ஒரு ஓட்டத்தில் ஓடிக்கிட்டே இருக்கோம். நிறைய பேருக்கு நிறைய வேலைகள், அவசர வேலைகள் இருக்கிறனால சில விஷயங்கள் செய்ய முடியாமல் போயிடுது. பட் ஆனால் ஆசை இருக்குது சிஸ்டர், எனக்கு பூஜைகள்லாம் பண்ணணும், என் வீட்டை ஒரு வைபாக வச்சுக்கணும் இப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறோம். பட் அதை கொஞ்சம் குயிக்காக முடிக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. என்ன இருக்குன்றதை விட டைமுமே அவ்வளோதான் இருக்குது. சரி, அந்த டைமிங்கில் ஒரு அபிஷேகமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சிலைகள்லாம் வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன யோசிக்கிறோன்னா, அபிஷேகம் பண்ண முடியாது, என்னால் கேர் பண்ண முடியாது, என்னால் கலசம் வைக்க முடியாது, இப்படி நிறைய விஷயங்களுக்காக யோசிக்கிறோம் இல்லையா? சரி, இந்த மாதிரி யோசனைகள் இருந்தாலும் எனக்கு ஆசை இருக்குது சிஸ்டர், ஆனால் அதை கொஞ்சம் குயிக்காக முடிக்கலாமா அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை நேரத்தில் எடுத்தது கிடையாது. பாப்பாவை ஸ்கூலுக்கு போகிறதுக்காக நம்ம பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு நான் கரெக்டாக வீட்டுக்கு வரும்போது எடுத்தது. இந்த கோலம் போட்டது, இந்த வீடியோ எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா நேற்றுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எடுத்த வீடியோ. நேற்று என்ன பண்ணேன்னா, இந்த அகண்ட தீபம் நம்ம விநாயகருக்கு ஏற்றுவோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு யோசித்தேன். பட் அடிக்கிற காற்றுக்கு அகண்ட தீபம் எப்படி நின்று எரியும் அப்படின்ட்டு பாப்பாவை ஸ்கூலில் விடுறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கரெக்டாக ஏற்றிட்டு நான் திருப்பி வர்றேன். வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அணைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி பரவாயில்ல, காற்றுக்கு அணைஞ்சிட்டாங்கன்ட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் ஏற்றி வச்சுருந்தேன். அந்த ஸ்ப்ரிங்கை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் போடுறதுக்காக இந்த இடத்துல என்னென்னவோ பண்ணினேன். நானும் வளைச்சி பார்த்தேன், ஆணி அடித்து பார்த்தேன். ஆணி வந்து ஏற்கனவே அடிச்சிருந்தது. அந்த ஸ்ப்ரிங்கு வந்து என்னால் கட் பண்ண முடியல. டூல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பட் எனக்கு எதில் கட் பண்ணுறதுன்னு தெரில. ஓரளவுக்கு செட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு கீழே மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தொங்குது. அதை வந்து ஹஸ்பண்ட் வரம் பார்த்துக்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. கோலம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சென்டராக தான் போட்டிருந்தேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் சைடில் இருக்காங்க இல்லையா, இந்த மணி பிளான்ட்டுக்கெலாம் கொஞ்சம் ஃபர்டிலைசர் கொடுத்துடலான்றதுக்காக சைடில் இருக்கக்கூடிய அந்த கம்பிகள் எதுவும் இழுக்காமல் சென்டராக மட்டும் கோலம் போட்டாச்சு. இவங்களுக்கு அடிக்கடி ஃபர்டிலைசர் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேனே தவிர்த்து மேலே இருக்கக்கூடிய அந்த மண்ணுமே பார்த்தீங்கன்னா அடியில் அமைங்கிச்சு. அதுக்கு ஒரு லேயர் மண்ணும் போடுறதில்ல, உரமும் போடலை. பட் ஆனால் உரம் போட்டிருந்தா கூட இந்தளவுக்கு வளர்ந்துருப்பாங்களான்னு தெரியாது. நல்லா தளதளன்னு வளர்ந்துருக்காங்க. கொஞ்சம் பண்ணணும், அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவை ஸ்கூலுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் தான் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட் கட் பண்ணோன்னா நம்ம வீடு. இந்த பக்கமும் போகலாம், அந்த பக்கமும் போகலாம், ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழியில் அப்படியே புதர் மண்டி போன மாதிரி ஆகிடுச்சு. சரி, அதனால் இன்னொரு பக்கம் மட்டும்தான் போகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு இதை நோட்டீஸ் பண்ணிட்டேன். எனக்கு எங்கே போனாலும் செடிகளை எங்குடா இருக்குது அப்படின்னு தேடி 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 பார்ப்பேன். அப்படி தேடி பார்த்த ஒரு செடி தான் இந்த மரம் அத்திப்பழம் பார்த்துட்டேன். அத்திப்பழம் தானா தெரியாமலே நீங்களே போகிறீங்களேம்மா அப்படின்னு எங்கள் பாப்பா சொல்லிக்கிட்டே இருந்தா. இல்லைம்மா இது அத்திப்பழம் தான் சொல்லிட்டு போய் பார்த்தேன். பட் எல்லாமே காயாக இருந்தாங்க.
ஒன்றே ஒன்று மட்டும் பிடுங்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாம்புகள் நிறைய இருப்பாங்க. எனக்கு புதர் மண்டி போய் இருக்கிறனால பாம்பு நிறைய இருக்கும். இருந்தாலுமே நம்ம சத்தத்துக்கெலாம் பயந்து ஓடிடுவாங்கன்ட்டு நானாக போய் தைரியமாக போய் அந்த அத்திப்பழம் தான் பறிப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன்.
வாரேன் வாரேன்
பட் ஒரு காயிலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பால் வடிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ஸ்கூல் பஸ்ஸும் வந்துருச்சு. சரி நம்ம பசங்களை அனுப்பணும், இன்னும் கொஞ்சம் நமக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஒரு 2 காய் மட்டும் பறிச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். இதில் என்ன டிஷ்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றிலாம் எனக்கு தெரியல. உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இது அத்திப்பழமாக முதல்ல சொல்லுங்கள். என் பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கா, இது அத்திப்பழம்னே தெரியாமலே பறிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
வாரேன் இரு.
ஒரு பக்கம் சைடில் குரல் கொடுத்தாங்க. இதுக்கு பாதுகாவலன்னா ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, ஒரு குட்டி பையன்.
என்னடா போடுறா அங்கிட்டு.
அதுதான் இந்த டாகி. ரொம்ப அழகாக இருந்தான். வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவோன்னு யோசித்தேன். பட் என்னென்னா அவனுக்கு அந்த கழுத்தோரத்தில் கொஞ்சம் கடிபட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் அதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கும் சரி அவனுக்கும் சரி. அது சரியாக கேர் பண்ணணும். ஒரு குழந்தைய வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறோன்னா அதை பத்திரமா நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் தூக்கிட்டு வராமல் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டு. பட் டெய்லி அந்த இடத்துல பாப்பா கரெக்டாக விடும்போதெல்லாம் டெய்லி வந்து நின்றுவான். வாழை நல்லா ஆட்டிக்கிட்டே பக்கத்தில் வந்து நிற்பான். நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தா பார்க்கவே அழகாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. என்னென்னா டெய்லியும் பார்ப்பேன், இவனுக்கு ஏதாவது ஒரு மெடிசன் கொடுக்கணுமா இல்லை ஆயில்மெண்ட் போடணுமா அப்படின்னு. ஆனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த அடிப்பட்ட இடத்துக்கிட்ட மஞ்சள் யாரோ ஒருத்தர் போட்டு விட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க போல். பரவாயில்ல, அந்த நல்ல உள்ளங்களை பாராட்டணும். இறைவன் எல்லா வளங்களையும் அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா மனிதர்களையும் தவிர்த்து மற்ற உயிர்களுக்கு உதவி செய்கிறவங்கள உண்மையிலே கையெடுத்து கும்பிடணுன்னு தான் நான் சொல்லுவேன்.
எப்படி நீ பிடிக்க வேணாம், அந்த இது தொட. வந்து
அடுத்ததான் இந்த எருக்கம்பூ பறிச்சு இல்லையா, இது நேற்றே வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
என்னடா?
அதை தான் அப்படியே கொஞ்சம் இதுலேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இந்த எருக்கம்பூ வைக்கும்போது ஒன்று நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விளக்கு மாடம் பார்த்தீங்களா, விளக்கு மாடத்தை வச்சுக்கிட்டே தான் போயிட்டுருக்கேன். பட்டு யார்கிட்டையுமே கொடுக்கல. ஏன்னா கரெக்டாக நான் நிற்கிறதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னா அவங்க அடித்து கொடுத்துருவாங்க. பட் எனக்கு டைமே செட் ஆகலை. இந்த தடவை கொடுக்கலான்னு பார்த்தா கரெக்டாக கடை மூடி இருக்குது. சரி இதுக்கு வாய்ப்பு இன்னும் கிடைக்கல அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சு. எருக்கம்பூவையும் நல்லா பறித்து எடுத்தாச்சு. இந்த எருக்கம்பூ பறிக்கிறது கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, கண்ணில் படாத மாதிரி பறிங்கன்னு. நான் அந்தளவுக்குலாம் பறித்தது கிடையாது. ஏன்னா அதில் பால் வடிகிறனால நம்ம அதை தொட்டுட்டு மறந்து கூட சமையலில் போய் கையை வச்சிடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சமையல் முடிக்கிறதுக்குள்ளே 100 தடவை கை கழுவுற பழக்கம் எனக்கு இருக்குது. இருந்தாலும் ஏதாவது நம்மளை மீறி இப்போ பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக பாதுகாப்பாக தான் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் என் மேலே இவ்வளோ அக்கறையோட நிறைய சகோதரிகள் இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என் மேலே இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டதுக்கு மிக்க மிக்க நன்றிகள், மனதார நன்றி சொல்லிக்கிறேன். அப்படியே வாங்க நம்ம ஃபர்டிலைசர் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே போயிடலாம். இது தம்பியோட வார்ட்ரோப் தான். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ துணி மடித்து வச்சாலும் எதையாவது ஒன்று இழுக்கிறேன்னு களைச்சி களைச்சி போட்டுருவான் தம்பி. இடையில ரொம்ப கோபமாயிட்டு என்ன பண்ணிட்டேன்னா, பசங்க பாப்பா ட்ரெஸ்ஸை மடித்து வைப்பேன், எங்கள் இதெல்லாம் மடித்து வைப்பேன், அவன் தான் மட்டும் வேம்புக்குன்னே சுருட்டி சுருட்டி உள்ளே வச்சிருவான். அதில் அவன் கோபம் ஆயிட்டான். ஆனதுக்கப்புறம் இனிமேல் என்னோடய வார்ட்ரோப்பை நீங்கள் தொடாதீங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவனாக மடித்து வச்சுருக்கான். இல்லைப்பா நீ தானேப்பா இப்படிலாம் வைப்ப அப்படிங்க. இல்லை எனக்குலாம் இப்படிலாம் பார்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவனாக மடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் மடித்து கரெக்டாக அதில் செட்டில் பண்ணி வைக்கிறது. அதையுமே சொல்கிறான், நீங்கள் வந்து பனியன் வைக்கிற இடத்துல ஷர்ட் வைக்கிறீங்க, ஷர்ட் வைக்கிற இடத்துல பனியன் வைக்கிறீங்க, கரெக்டாக வைங்கம்மா, இல்லைன்னா வைக்காதீங்கம்மான்னு. அதுக்காக பெட்லியாடை அவ்வளோ நேரம் வைக்க முடியும்னு சொல்லிட்டு மாற்றி வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கட் சாப்பிட்றதுல எனக்கு அப்படி ஒரு அடிக்ட். இதை நேற்று சொல்லியிருப்பேன். அதை கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அந்த பிஸ்கெட்டை ஊற வச்சு நல்லா சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விநாயகருக்கு நல்லா க்ளீன் பண்ணி கீழே ஃபுல்லாக மாப்பிங்லாம் பண்ணிவிட்டு நல்லா தூபம் போட்டாச்சு. இந்த மாப்பிங் பண்ணது பார்த்திங்கன்னா அந்த ஃபர்டிலைசர்லாம் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சனால சொத சொதன்னு அங்கங்கே ஆகிடுச்சு. அதனால் திருப்பி ஒரு தடவை தொடச்சி விட்டுட்டு நல்லா ஐயனுக்கு ஒரு தூபம் போட்டாச்சு. தூபம் போடும்போது இந்த மாதிரி மரங்களுக்கு இடையில செடிகளுக்கு இடையில வைக்கிறீங்க கடவுளை அப்படின்னா தயவு செஞ்சு தூபம் போடும்போது ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பக்கத்தில் வைக்காதீங்க. எதனாலன்னா அதுவுமே அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கீழே தள்ளி வைங்க. இப்போ நானே வீடியோவில் காமிச்சிருப்பேன், பக்கத்தில் காமிச்சிருப்பேன். பட் அது காமிக்கிறதோடு சரியே தவிர்த்து நான் அங்கேயே வைக்க மாட்டேன். அந்த வீடியோக்காக மட்டும்தான் பக்கத்தில் காமிப்பேன், மற்றபடி கீழே வச்சுருவேன், இல்லை தள்ளி வைப்பேன். தூபம் போடுறது ரொம்ப நல்லது. பட் அதை வந்து செடிகளோட நலன்களுக்காகவும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த அபிஷேகத்தை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அபிஷேகம் வந்து எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னா, அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அந்த அபிஷேகத்துலேயுமே மற்றவங்க பண்ணுறதை விட நான் நல்லா கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதில் என்னென்னா ரெண்டே ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி, இன்னொரு டம்ளர்லையும் ஃபுல்லாக தண்ணி. அதில் நீங்கள் பால் சேர்க்குறனாலும் சரி, இல்லை தேன் சேர்க்குறனா அது உங்களோட விருப்பம். நான் என்ன பண்ணுவேன்னா நவ மூலிகைனா நான் அந்த கிராம்பு, வெட்டி வேர், இந்த மாதிரி பச்சை கற்பூரம் இப்படி நிறைய இதை 9 மூலிகைன்னு கணக்கு பண்ணி நான் அரைச்சி வச்சுருவேன். இன்னொரு பாக்ஸில் என்ன பண்ணுவேன்னா, அதாவது என்னென்ன மூலிகையெல்லாம் கிடைக்குதோ கிடைக்கிறத மட்டும் அரைச்சி வச்சுக்கிருவேன். அந்த மாதிரி அரைச்சி வைக்கிறத ஒரு அதில் வர அந்த ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு அது சலிக்கும் போது வரக்கூடிய அந்த மிச்ச துகள்களெல்லாம் நான் தூபம் போடுறதுக்கு வச்சுக்கிருவேன். தூபம் போடும்போது அதில் தூவி விட்டுருவேன். இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது ஒரே ஒரு தடவை நீர்னால் அபிஷேகமும் ஒரே ஒரு தடவை இந்த மஞ்சள் எல்லாமே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா நவ மூலிகை, அந்த மூலிகையை வச்சு அபிஷேகம் பண்ணுறத எவ்வளோ பெரிய பலன் இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதோட மனமே உங்களுக்கு சொல்லும். அந்த அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு தூபம் தீபம் காட்டும்போது அந்த மனம் உங்கள்கிட்ட வந்து சொல்லும், உன்னோட வீடு இப்படி இருக்குது, நீ இப்படி இருக்க, உன் மனசு இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறத இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேண்டுதல் பண்ணும்போதும் சரி, நான் ஃபுல்லாகவே அபிஷேகம் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாகவே தூபம் தீபம்லாம் காமிச்சதுக்கப்புறம் நான் ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து பண்ணுவேன் அப்படின்னா டைம் இருக்கிறவங்க பண்ணலாம். பட் டைம் இல்லாதவங்க அந்த அபிஷேகம் பண்ணும்போதே இறைவனோட பாடலை பாடுறது, அபிஷேகம் பண்ணும்போதே இறைவனை பற்றி பேசுகிறது, அபிஷேகம் பண்ணும்போதே ஒரு சில நல்ல நினைவுகள் நினைக்கிறது, நல்ல வேண்டுதலை நினைக்கிறது, மற்றவங்களுக்காக வேண்டுறது, இப்படி நம்ம இறைவனோட இடத்துல இப்போது நான் பார்த்தீங்கன்னா இப்போ கடவுளுக்கு எல்லா அபிஷேகம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கீழே சிந்திச்சு இல்லையா, இதை துடைக்கும் போதும் சில வேண்டுதல் வேண்டும். இப்போ சரண்யா சிஸ்டருக்காக நேற்று வேண்டியிருந்தேன், முருகேஸ்வரி சிஸ்டருக்காக நேற்று வேண்டியிருந்தேன், இன்றைக்கி உமா சிஸ்டருக்காகவும் வேண்டினேன். இது இன்றைக்கி உள்ள வீடியோ கிடையாது, பட் இன்றைக்கி உள்ள பூஜைகளில் அவங்களுக்காக வேண்டிக்கிட்டேன். ஸோ நான் இந்த வேலைகள் செய்யும் போதே வேண்டுவேன். விளக்கு வைக்கும் போது தான் வேண்டணும், தூபம் காட்டும் போது தான் வேண்டணும், தீபம் காட்டும் போது தான் வேணும்னா கண்டிப்பாக தூபம் அவ்வளோ நேரம் இருக்காது. இன்னும் சொல்லணுன்னா நான் பூஜைகள்லாம் செய்யும்போது வீடியோக்காக ஒரு தடவை தூபம் தீபம் காட்டுவேன். மறுபடியும் அந்த வீடியோவெல்லாம் கட் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் சாமி கும்பிடும்போது ஒரு 5:20க்கு மேலே ஆகிடும். கிட்டத்தட்ட அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிகிற டைம் ஆகிடும். பரவாயில்ல, இருந்தால் என்ன, நம்ம வந்து ஒவ்வொரு தடவையுமே நம்ம மனசில் உள்ளது எல்லாமே யோசிச்சுக்கிட்டே தான் கோலம் போடுறோம், யோசிச்சுக்கிட்டே தான் க்ளீன் பண்ணுறோம். எல்லாமே நம்ம இறைவன்ட்டு அந்த நம்ம சிந்தனை ஃபுல்லாகவே நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வேலைகளோட வேலையாக பூஜையோட பூஜையாக வேண்டுதலையும் பண்ணிடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா மதுரைக்கு போயிட்டு வரும்போது பாண்டி கோவிலுக்கு போயிருந்தப்ப எனக்கு பாண்டி சுவாமி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சேன், பட் வாங்க முடியல. இந்த தடவை வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்கப்பா நீங்கள் எங்கள் கூட அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறவங்க கன்னியாகுமரி அம்மன். இவங்க பார்த்திங்கன்னா மடப்புரத்து காளியம்மன். இந்த அம்மன் வந்து இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்னன்னு கேட்டப்போ நாக்கு அப்படியே ரொம்ப நீளமாக தொங்குமா, ஆக்ரோஷமாக இருப்பாங்களாம், ரொம்ப துடியான தெய்வம்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாக்கு வந்து எடுத்துட்டு ஒரு ஸ்மைல் ஃபேஸாக மாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க, நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இறைவனுக்கு அழகாக நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு மனை வச்சு அவரை வைப்போன்னு யோசித்தேன். அப்புறம் அது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியல, விழுந்துட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு பவுல் வச்சு அழகாக உள்ளே அவரை அமர்த்தியாச்சு. அகண்ட தீபத்துக்குள்ளே ஐயனை இறக்கும்போது அவ்வளோ ஒரு அழகு தான். எப்பயுமே உங்களுக்கு ஒரு வேண்டுதல் பண்ணணும்ப்பா, எனக்கு உடனே நிறைவேறணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற ஒரு விஷயத்த செய்யுங்க. இப்படிலாம் செஞ்சால் நடக்குமான்னு யோசிக்கிறதே மிகப்பெரிய, அதாவது ஒரு நம்பிக்கை இல்லாத அர்த்தமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் கண்களை கவர்ற மாதிரி ஒரு 5 விளக்கோ 7 விளக்கோ உங்கள் கண்களை கவரணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. பழைய விளக்கில் ஏற்றக்கூடாது, நல்லா சுத்தம் பண்ணின விளக்கில் ஒரு 5 விளக்கோ 7 விளக்கோ, இல்லை எனக்கு 11 விளக்கு ஏற்ற முடியும்னாலும் 11 விளக்கு ஏற்றி அந்த கண்களுக்கு முன்னாடி வைங்க. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று என் பொண்ணு படிச்சுட்டு பூஜை ரூமை அப்படி போகும்போது, நான் கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி பூஜை ரூமை பார்த்துட்டு வந்தா. திடீர்னு பார்த்துட்டு திடீர்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு, என்னம்மா ஏன் அப்படி அவ்வளோ சந்தோஷப்பட்டு அப்படி ஷாக் ஆகி நின்னா, என்னம்மா என்னம்மான்னு கேட்கும்போது அவளுக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். அப்போ பார்க்கும்போது முருகருக்கு நடுவில் அந்த அகண்ட தீபத்துக்கு நடுவில் முருகரை நிறுத்திட்டு இந்த 6 தீபம் ஏற்றும் போது இப்போ ஃபோனில் கூட அவ்வளோ பளிச்சுன்னு தெரில, பட் நேரில் பார்க்கும்போது தக தக தகன்னு ஒரு தங்க விளக்கில் ஏற்றுனா எப்படி தீபச்சுடர் எரியும் அந்த மாதிரி எரிஞ்சிச்சு. அதை பார்த்துட்டு அப்படி ஒரு வைபானா. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், நம்ம சொல்கிற வேலைகளை தானே செய்கிறாங்க நம்ம குழந்தைங்க. இப்போ எனக்குன்னா மேரேஜ் ஆகிடுச்சு, எனக்குன்னு சில விஷயங்கள் தெரியுது, கற்றுக்கிட்டோம். பட் அந்த குழந்தைங்க இந்த படிப்பை தவிர்த்து வேறு எதுவும் பக்கமும் போகிறது கிடையாது. மொபைல் ஃபோன் கூட எங்கள் பாப்பா அந்தளவுக்கு எடுக்க மாட்டாள். அப்போது இது எப்படி தெரியுது, இந்த வைப் எப்படி கிடைக்கிது, கொஞ்சம் அதை யோசித்து பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் இந்த காலத்துக்கு தேவையா, இதெல்லாம் செஞ்சால் அப்படி நடக்குமா அப்படின்னு யோசிச்சா யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா. இல்லை, எனக்கு நல்லா தான் நடக்கும் அப்படின்னு 100% நானும் நம்புகிறேன். இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு நடத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை யார் வாழ்க்கையில் அதிகப்படியாக 100க்கு 100 நம்புகிறாங்களோ கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை ஒருவேளை தடுமாறி போயிருந்தாலும் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரும்னு நான் நம்புகிறேன். அப்படியே வாங்க நம்ம கிச்சனுக்கு போயிடலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த நைஃப் ஷார்ப்னர் ரொம்ப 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 எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவேன். இது வந்து கொஞ்சம் பழைய வீடியோ தான், அன்றைக்கி ஆட் பண்ணலை, அதை இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஷார்ப்னர் ஒன்று இருந்தாலே போதும், புதுசு புதுசாக கத்திகள் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இதை தான் நான் கிட்டத்தட்ட 3 வருஷம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன டிப் என்னென்னா, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களோட வேலைகளை சின்ன ஸ்கெடியூல்னால் ஒரு நோட் புக்கில் எழுதணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். இல்லை நான் அலசி உலர விட்டு வைப்பேன் அப்படின்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் அதை க்ளீன் பண்ணி உலர வச்சுட்டோம் அப்படின்னா ஈவினிங் மேலே எடுப்போம், இல்லை 1 ஹவருக்கு மேலே தானே எடுப்போம். ஸோ நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் முடியும். அந்த வேலைகள் நமக்கு 10 நிமிஷம் ஆச்சே, இதெல்லாம் அதிகம் தானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இருந்தாலும் நம்ம இந்த வேலைகளை இப்போ முடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 10 நிமிஷத்தோடு முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லென்த்தியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா பருப்பெல்லாம் கழுவிட்டு அந்த பருப்பில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாகவே எடுத்து நம்ம செடிகளுக்கு ஃபர்டிலைசராக கொடுத்தாச்சு. அதை ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க இல்லையா. பருப்பில் எப்பயுமே ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுட்டு 4 பல்லு பூண்டு கட் பண்ணி போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு நம்ம பருப்பு வேக வச்சோம்னா நல்லா மணமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த பருப்பு குக்கர்லேருந்து விசில் அடிக்கும்போது அந்த ஸ்மெல்லு சுத்தமாக வீட்டில் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. சாம்பார்னாலே தெரிச்சு ஓடுறாங்க. சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும், தோசைக்கு ஓகே, இட்லிக்கு ஓகே, பட் சாப்பாட்டுக்கு வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.